நமது தலைமை ஆசிரியர் சிறப்புரையாற்றுவார்கள்.
இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் சாமியப்பன் சார், பள்ளியினுடைய எஸ்எம்சி கவுன்சிலர் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க, Jayanthi madam, Saravanan sir, S M D C Ramasamy sir வந்திருக்கிறாரு. அவர்கள் மட்டுமில்லாமல் நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், அதே மாதிரி சண்முக சுந்தரம் சாருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஃபேமிலியிலேருந்து லாஸ்ட் இயர் ரிட்டையர்மெண்ட் ஆன நான் நாகமா மிஸ்ஸு அத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. அத்தனை நல்லுள்ளங்களையும் இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் என்கிற முறையில் வருக வருக என வரவேற்கிறேன். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாரை பற்றி, மேக்ஸ் சாரை பற்றி சொல்லணும்னா சிலதெல்லாம் நான் நோட் பண்ணேன், அவர்கிட்ட கேட்டால் தான் நோட் பண்ணேன், எனக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள். பார்த்தீங்கன்னா சார் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல முதல் முதல் வந்து சீனாபுரத்தில் ஜாயின் பண்ணிக்கிறார். அரசு மேல்நிலைப்பள்ளி சீனாபுரத்தில் தான் முதல் முதல் அவர் அப்பாயின்மெண்ட் ஆகிக்கிறார் ரெண்டாயிரத்தி அஞ்சுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேமாண்டம்பாளையம் ரெண்டாயிரத்தி எட்டுல, ரெண்டாயிரத்தி பத்துல டிஎன் பாளையம் கேர்ள்ஸ்க்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்குள்ளேயே இருந்த Sathi model school, Sathi model school நம்ம ஸ்கூலுக்குள்ளேயே இருந்தது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், என்னை விட உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நான் இந்த ஸ்கூலை பொறுத்தளவுக்கு நான் தான் ஜூனியர், எல்லாருமே நீங்க சீனியர் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து மாடல் ஸ்கூல் நம்ம ஸ்கூல்ல ஆரம்பிக்கிற போது ஒரு மாடல் ஸ்கூல்ல பிஜி மேத்ஸ் சாரா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பாஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பாஞ்சுல இருந்து நம்ம ஸ்கூல்ல வந்து பிஜி மேத்ஸ் சாரா பணியாற்றிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பாஞ்சுல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்பது வருடங்கள் நமது பள்ளியில பணியாற்றி இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி மாடல் ஸ்கூல் அப்படி இப்படின்னு எல்லாம் பாத்தீங்கன்னா பத்தொன்பது வருடங்கள் அவர் முதுகலை ஆசிரியராக பணியாற்றியது பத்தொன்பது வருடங்கள். இந்த பத்தொன்பது வருடங்கள்லையும் சரி, நான் வந்து இங்க தலைமை ஆசிரியராக இருந்து அஞ்சு வருடங்கள் முடிந்து ஆறாவது வருடம் போயிட்டு இருக்குது. இந்த வருஷத்துலயும் சரி, நான் பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹையர் செகண்டரியில ஸ்பெஷல் கிளாஸு, காலையில கிளாஸ், ஈவினிங் கிளாஸ், எப்ப பார்த்தாலும் கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சார் அப்படின்னா மேத்ஸ் சார் தான். இது யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. சாட்டர்டே ஸ்பெஷல் கிளாஸ் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா மேத்ஸ் கிளாஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய பள்ளியினுடைய தேர்ச்சி விழுக்காட்டை கொடுத்தாக வேணும். நான் சப்ஜெக்டும் அந்த அளவுக்கு ஒரு மிக கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் தான், மற்ற எல்லா சப்ஜெக்டோட கம்பேர் பண்ற போது. அதனால மேத்ஸ்ல எல்லாரும் பாஸ் ஆகி ஆகணும் அப்படின்னா கம்பல்சரியா கிளாஸ் வச்சே ஆகணும். இப்ப அவர் சார் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம். சரியா? சாருக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் எங்களை பொறுத்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு.
பள்ளியினுடைய வழிகாட்டி அல்லது பள்ளியின் தந்தை கூட சொல்லலாம், நம்முடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் சாமியப்பன் சார் தான். சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிறப்பு விருந்தினர் திரு சண்முகம் சுந்தரம் அவருடைய குடும்பத்தார் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், எஸ்டி எஸ்எம்டிசி உறுப்பினர் அனைவரையும் முதற்கண் வணக்கத்தை த தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நான் ரிட்டையர் ஆகி ஏறத்தாழ டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு மேலே ரிட்டையர் ஆனால் இப்போ சார் இந்த வருஷம் ரிட்டையர் ஆகிறாரு. அவரும் வந்து இப்போ இந்த வருஷம் இந்த பள்ளியில் பத்தாண்டு ஒர்க் பண்ணிட்டார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் ஆகஸ்ட்டில் வந்தார். இப்போ இந்த மேவோட பத்து அகடமிக் இயர் அப்படிங்கிற போது ஏறத்தாழ பத்தாண்டு, ரெண்டு மாதம் இல்லைனாலும் பத்து அகடமிக் இயர் அவர் தான் ஒர்க் பண்ணிக்கிறாரு. சிறப்பான ரிசல்ட்டை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் மேத்ஸில் வந்து நான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிறேன். மேத்ஸில் சன்டம் ரிசல்ட் கொடுத்தவங்க யாரும் இல்லை இது வரைக்கும், அவரை தவிர. அவர் தான் வந்து மேத்ஸில் வந்து அனைத்து மாணவர்களையும் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் பல த டைம் அனைத்து மாணவர்களையும் தேர்ச்சி பெற செய்து நூறு சதவீத ரிசல்ட்டை கொடுத்த பெருமைக்குரியவர் முதல் முதல் இப்பள்ளியில். ஏன்னா இந்த பள்ளியால் ஹையர் செகண்டரி ஆரம்பித்து எழுபத்தெட்டில் ஆரம்பித்து எண்பதில் ஃபஸ்ட்டு செட்டு வெளியில் போகிறாங்க. ப்ளஸ் டூ வந்து எண்பதில் வெளியில் போகிறாங்க. நான் வந்து எண்பதில் இந்த பள்ளிக்கு வந்தேன். இது வரைக்கும் வந்து நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுத்த கணித ஆசிரியர், முதுகலை ஆசிரியர் அப்படிங்கிற பெருமைக்குரியவர் திரு சண்முக சுந்தரம் அவர்கள்.
பெண் பிள்ளைகளை பற்றி மட்டும்தான் தெரியும். அது பெண் பிள்ளை அப்படிங்கிறது கடவுளினுடைய அவதாரம் அல்ல, கடவுளுடைய பிறப்பே வந்து பெண் குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தாமணி அவங்களுடைய அப்பாவை பத்தி சில வார்த்தைகள்.
Actually happy retirement. இது மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் டேன்றதை நான் ரொம்ப ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனில் ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி ஒரு லைஃப்பில் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டாரு. சொல்லிட்டே இருந்தேன், இது இன்னைக்கு ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தான் starting day of a new beginning நான் சொன்னேன். ஏன்னா இனிமேல் தான் வந்து நிறைய நாள் ஒரு டீச்சருன்ற அந்த ப்ரொஃபஷனில் நிறைய நாள் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணது வந்து ப்ரொஃபஷனுக்கு தான் அதிகம். ஏன்னா ஒரு ஈவினிங் ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருந்தா கூட எங்களுக்கு எதனா கமிட்மெண்ட் இருந்துச்சுன்னா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னுவாரு. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை மட்டும்தான் ஸ்பெஷல் கிளாஸை சரி போஸ்ட்போன் பண்ணிக்கிறேன் அடுத்த வாரத்துக்குன்னு சொல்லுவாரே தவிர இல்லை அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வைப்பார். ரொம்ப ஸ்ட்ரிக்டான மேக்ஸை சொல்ல போனால், ஏன்னா நான் காலேஜ் அவரோட காஞ்சிபுரத்தில் இருக்கும்போது சின்ன குழந்தையா இருப்பேன். அப்போ போகும்போது டஸ்டர்லாம் பறக்கும். ஆனால் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டான ஸ்டாஃபும் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப். ஏன்னா இன்னும் ஒரு காலேஜோட அவர் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நான் சிங்கப்பூர் போகும்போது இந்த டைம் போகும்போது கூட அவங்களாம் வந்து மீட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப். ஸோ இது நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹாப்பியஸ்ட் டே. நெக்ஸ்ட் அவரோட டைம் வந்து எங்கள் கூட நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இனி அவருக்கு பிடிச்ச மாதிரி அவரும் அவரோட டைம் நிறைய வெக்கேஷனுக்கு எங்கள் கூட கொஞ்சம் ஆஸ்திரேலியாலாம் வரலாம். So anyway, all the best for the future. Thank you.